ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் என்னென்ன பூக்கள் இருக்குந்தாங்க. வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், பூவு எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்கிறாங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் பூக்கிற பூவை பார்க்கும்போது நமக்கு காலையில் அவ்வளோ ஒரு வைப்பாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு காலையில் நம்ம வீடு முழுக்க பூவும் கலர் கலராக இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க இல்லையா? பாருங்கள், மல்லிகைப்பூ இது ஒரு கட்டிங் தாங்க வச்சேன், எவ்வளோ அழகாக பூத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்க செடிங்க எல்லாமே நம்ம வெளியிலேருந்து வாங்கி வைக்கிறதே கிடையாதுங்க. சீடில் வர்றதெல்லாம் நான் ஒரு தடவை வச்சோன்னா அந்த சீடையே கலெக்ஷன் பண்ணி வச்சுக்குவேன். பூக்கள்லாம் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது கட்டிங் வாங்கிட்டு வந்துடுவேங்க. அந்த கட்டிங் வச்சு தான் நம்ம வீட்டில் மல்லிகை செடியிலேருந்து செம்பருத்தி செடியிலேருந்து எல்லாமே நான் ஆளாக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நான் நிறைய டைம் வீடியோ போட்டிருப்பேன், நம்ம எப்படி கட்டிங்லாம் உருவாக்குறோம், எப்படி செடி வருதுன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், ஜாதி முல்லை செடி, சின்ன செடி தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறையா மொட்டு வச்சுருப்பாங்க. பாருங்கள், இது வந்து மல்லிகைப்பூ செடி. இவங்களும் அப்படி தாங்க, நிறைய விதை வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? இப்படி நம்ம விதையெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வைக்கிறது தாங்க. செம்பருத்தி செடி இது எவ்வளோ சின்னதாக இருக்கும்போது கட்டிங்கில் வைக்கும் போதே நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் நான் வந்து எந்த கெமிக்கல் உரமே கொடுக்கறது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் செம்மண் தாங்க, இந்த மண்ணுக்கே செடிங்க நல்லா வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க ஆட்டு புழுக்க இருக்குதுங்க இல்லையா, அந்த ஆட்டு புழுக்கை மட்டும்தாங்க நான் செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதேமாரி இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்குதுங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா செடிங்க நல்லாவே வருவாங்க. வீட்டில் வேஸ்ட்டாக போகிற எந்த பொருளையுமே நீங்கள் தூக்கி தூக்கி போட்டுறாதீங்க. அதை அப்படியே சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா அதை நம்ம ஒரு மண்புழு உரம் மாதிரி உருவாக்க முடியுங்க. நம்ம வேஸ்ட்டோடு சேர்த்து சேர்த்து செடிங்களுக்கும் போடும் போது அது நல்லாவே வருவாங்க. நம்ம வீட்டில் வெங்காயத்தோல்லாம் இருக்குதுங்க இல்லையா, அதை நல்லா 2 நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுத்தீங்கன்னா செடி நல்லாவே ஃபெர்டிலைசர் மாதிரி அதுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பூக்கள் பூத்துட்டு தாங்க இருக்குது. அதுக்கு நான் கடையிலேருந்து எந்த பொருளுமே வாங்கி கொடுக்கறது இல்லைங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற பொருளுங்களும் வீட்டில் இருக்கிற ஆட்டு சாணமும் மாட்டு சாணம் இந்த மாதிரி தாங்க கொடுத்துட்ருக்குறேன். பூச்சிங்கெல்லாம் வந்துருச்சுன்னா நான் வந்துட்டு வேப்ப இலை இருக்குதுங்க இல்லையா, அந்த இலையை சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆறுனதுக்கப்புறம் செடிங்க மேலே தெளித்து விட்டால் அந்த பூச்சியெல்லாம் போயிடுவாங்கங்க. பூச்சி விரட்டிக்கு நம்ம தனியாக வந்து எதுவுமே வாங்குறது கிடையாதுங்க. நல்லாவே பாருங்கள், ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், எப்படி வந்து பூச்சி உரம் ரெடி பண்ணணுங்கிறத நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிட்டோன்னா காசு செலவு பண்ணி தான் நம்ம செடிங்களை வளர்க்கணுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எங்கள் வீட்டில் எத்தனை வெரைட்டியான பூக்கள் பூக்குதுன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே இதுதாங்க சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நான் எப்போயுமே வந்து கடையிலேருந்து ஒரு பொருளுமே வாங்குறது இல்லைங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு எப்படி ரெடி பண்ணணுமோ அதை ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேங்க. இந்த வெள்ளை பூச்சியெல்லாம் வந்துச்சுன்னா சாணி இருக்குதுங்க இல்லையா, அது தண்ணி போல் நல்லா தண்ணியாக கரைச்சி தெளித்து விட்டிங்கன்னா அந்த வாடைக்கு அந்த வெள்ளை பூச்சி வராதுங்க. நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்குறேங்க.
இது பாருங்கள், பூக்கள் எந்த அளவுக்கு பூக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இது வெய்ய காலம், நல்லா செடிங்க காய ஆரம்பிச்சிரும். அதுக்கு நம்ம நைட்டு 7 மணிக்கு செடிங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னா ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. செடிங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு பண்ண முடியுங்க. நல்லாவே பூ வைக்குவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக விதை இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம செடியில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இதெல்லாம் இப்போ வந்து நந்தியாவட்ட செடியும் டிசம்பர் செடியும் நான் கட்டிங் போட்டு இதை பாருங்கள் எந்த அளவுக்கு தளிர் வருதுன்னு சொல்லிட்டு. கட்டிங் வந்து எப்பவுமே வெய்ய காலத்தில் வராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் இல்லைங்க. நான் வைக்கிறது எல்லாமே வெய்ய காலம் இப்படிலாம் பார்க்குறது இல்லைங்க. செடிங்க வந்துட்டு நல்லா வளர்ந்துட்டாங்கன்னா அதை கட் பண்ணி கவாத்து பண்ணும் போது அந்த கட்டிங்கை வேஸ்ட்டாக தூக்கி போடுறது இல்லைங்க. இந்த மாதிரி கவருங்களில் வந்து எடுத்து வச்சுக்குவேங்க. அந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் பெரிய பாட்டில் மாற்றி வச்சுருவேங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதெல்லாம் விதை மூலிமா வந்தது கட்டிங்கும். பாருங்கள், நம்ம வீட்டில் செடி காசு கொடுத்து வாங்குறதே கிடையாதுங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறதுலேருந்தே கட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்குவேங்க. விதையில வரதை விதைய எடுத்து வச்சுக்குவேன். இது ஏன் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம வளர்க்குற செடி நம்மளாக உருவாக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. கெமிக்கல் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு செடியை வளர்க்க பாருங்கள். பைசா செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் எப்படி இருக்குதோ வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போனால் ஒவ்வொரு செடி இருக்குங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு கட்டிங் வாங்கிட்டு வந்தாலே போதும். பாருங்கள், இதெல்லாமே நான் வீட்டில் இப்போ சீடு கலெக்ஷன் பண்ணி வச்சிட்ருக்கேங்க. இந்த சீடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் நல்லா வீட்டில் ஷா பவுட்ரு இருந்தால் ஷா பவுட்ரு போடுங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க சாம்பல் இருக்குங்க இல்லையா, அதில் போட்டு எடுத்து வச்சுக்கிங்கன்னா விதை வந்து கெடவே கெடாதுங்க. நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த விதையை போட்டுக்கலாம். பாருங்கள், அரளி செடியில் நான் கட்டிங் வாங்கிட்டு வந்து தாங்க வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக அதில் வந்து வேர் வந்திருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். தண்ணியில் ஒரு வாரம் தாங்க வச்சுருந்தேன். வேர் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இது நர்சரியில் போய் வாங்கினீங்கன்னா 50 ரூபா வருங்க. இது நம்ம வீட்டிலையே நம்ம ஃப்ரெண்டுங்க கிட்டேருந்து ஒரு கட்டிங் வாங்கி வச்சு கொண்டு வந்து தண்ணியில் வச்சிங்கனாவே போதும். அதிகமாக எதுவும் பண்ண தேவையில்லை, அதுவாகவே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் தாங்க. இதுலேருந்து நான் எடுத்து எடுத்து வச்சுக்குவேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது சாமந்தி பூ செடி, சூரியகாந்தி பூ விதை, இப்படி இது பாருங்கள். இதை வந்து கத்திரிக்காய் விதை இப்படி எடுத்து வச்சுட்டு வெய்ய இருக்கும் போது இந்த காய வச்சு சாம்பலில் போட்டு வச்சுக்கோங்க. செடி நல்லாவே வருங்க. நம்ம வீட்டு விதை வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். கடையில் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம விதைங்களெல்லாம் தூக்கி போடாமல் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஆடிப்பட்டத்துக்காக நான் போடுறதுக்காக எங்கள் வீட்டில் விளைஞ்ச விதைங்க தாங்க கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி வகைங்க. ஆடிப்பட்டம் வந்துருச்சுங்க. கொடி வகைங்கள்லாம் நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எல்லாருமே கொடி செடியை வச்சு பாருங்கள், நல்லாவே காய வைக்குவாங்க.